Hi friends, நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை இது வந்து தூதுவளையில் நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி இதை பார்த்துருப்போம், சிலர் வந்து பார்க்காம கூட இருப்போம். இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு தழை அப்படின்னு சொல்லலாங்க. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரோஜா பூவுக்கு நம்ம செடியில் எப்படி முள் இருக்குமோ அந்த மாதிரி இந்த இலையிலையுமே முள் இருக்கும், தண்டுலையெல்லாம். இதை வந்து நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இலையும் நல்லா செக் பண்ணிக்கணும். இலையிலையும் வந்துட்டு இருக்கும் முள், அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பழுத்த மாதிரி காய் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து நம்ம மண்ணுக்குள்ளே போட்டு விதைச்சி வச்சோம்னால் கூட இந்த தூதுவளை செடி வந்து நமக்கு வரும். இது எல்லா இடத்துலையும் வராது, ஒரு சில இடத்துல வரும். இதுக்குள்ளே பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மிளகா விதை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே போட்டு நம்ம வந்து விதைச்சி வச்சோம்னா கூட செடி வளரும். நான் ஒவ்வொன்றா வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இது ஆக்சுவலாக க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் பக்கம் ஆகிடுச்சு. பட் இதை வந்து இதில் வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸு சாப்பிட்டு வந்தோம்னா கூட ரொம்பவே நல்லது. சளி, இருமல், வறட்டு இருமல் இந்த மாதிரி எல்லா விதமான நோ இருமல் பிரச்சனைகளுக்குமே வந்துட்டு இது தீர்வாக இருக்கும். இதை வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக அத்தை செய்வாங்க. அதை தான் வந்து நான் உங்களுக்கு அப்படியே இன்றைக்கி இந்த வீடியோவாக எடுத்திருக்கேன். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவரை நீங்கள் இந்த மாதிரி இந்த தூதுவளை இலையில ரசம் வைக்கலைன்னா செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் சூடானதுமே குருமிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக வந்து கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல் இருக்குங்க, அதை நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்குறோம். பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு பல்லெல்லாம் இருக்கும். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரசம் வந்து நம்ம நார்மலாக மிளகு ரசம் அது இது நல்லா வச்சு பார்த்து சளி சரியாகலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற தூதுவளையில் அதுக்கப்புறமா வந்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கழுவி வச்சுருக்கோம். அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஆல்ரெடி கழுவி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே போட்டு இதில் வணக்கிக்கலாம். நான் இப்போ தான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து தனித்தனியாக வணக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், சீரகம், குருமிளகு வதங்கினதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வரமல்லி இருந்துச்சுன்னா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக அதே பேன்லேயே நம்ம கழுவி வச்சுருக்க கருவேப்பிலை இலை, தூதுவளை இலை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி தான் ரசம் வைப்பீங்களா அப்படின்னு தெரில. தூதுவளை இலையெல்லாம் ஒவ்வொருத்தர் வந்து துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. என்ன தான் துவையல் செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறது வந்து ஆறட்டும். அதுக்குள்ளாரவே இந்த சைடு தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். இலை வந்து நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இல்லை ரெண்டு எண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா அதுவும் நல்லா வதங்கி கிடச்சிரும். சின்ன ஸ்பூனில் நான் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். இது வந்து புளி புளி வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா குழம்புக்கும் ரசத்துக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து ஊற வச்சுருக்குதுங்க. நீங்கள் ரசத்துக்கு மட்டும் அப்படின்னா நார்மலாக ரசத்துக்கு எவ்வளோ புளி சேர்ப்பீங்களோ அதை விட லைட்டாக மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தூதுவளை இலையில அரைச்சி ரசம் செய்யும்போது நமக்கு குழம்பே தேவைப்படாது. இதவே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இது ரெண்டு மூணு நாள் ஆனாலுமே நல்லாயிருக்கும். இலை வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம வணக்கி வச்சுருக்கிற பூண்டு சின்ன வெங்காயம்லாம் இருக்குங்களா, அந்த மிக்ஸை போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்ருங்க. அதுக்கப்புறமா போட்டு நல்லா ஆறனதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு இந்த பேஸ்ட் ரெடியாக இருக்குது. அடுத்ததான் தாளிக்கிறதுக்காக வரமிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி கருணக்கிழங்கு குழம்பு தான் வீட்டில் செஞ்சுருக்காங்க. இது வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை வந்து அடிக்கடி செய்வாங்க. இதுவுமே வந்துட்டு ரொம்ப ஹெல்திங்க. இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், நீங்கள் எல்லா நார்மல் குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கடுகு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கரைச்சி வச்சுருக்கிற புளி புளி தண்ணி அதை அப்படியே ஊற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மிக்ஸ் அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பேஸ்ட் நிறையா இந்த இலையெல்லாம் தூதுவளை இலையெல்லாம் நிறையா சேர்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபியாக இந்த ரசம் இருந்துச்சு, தூதுவளை இலை ரசம். இது ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டேன், பட் பர்ஃபெக்டான டேஸ்ட்டுங்க. இதவே ஒரு மூணு நேரத்துக்கு ஃபுல்லாக ஊற்றி சாப்பிடலாம், அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சரியாக இருக்கானும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை நார்மலாக ரசம் கொதிக்கிற நான் ரசம் வந்து நமக்கு கொதி வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மட்டும் நுர கட்டுற அளவுக்கு விட்டுருங்க. அதுக்குள்ளே இந்த சைடு வந்துட்டு கருணக்கிழங்கு இருக்குதுங்க.
அதுக்குள்ளே இந்த சைட் குழம்பு ரெடி ஆகிட்டு.
இந்த ரசம் ரெடியானதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே சூடான சாதத்தில் போட்டு ச பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னமும் ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.